இவர்கள் என்ன சொல்வார்கள்? இப்படி சொல்லி நோன்பு, மிஅராஜுக்கு நோன்பு இல்லை, பராத்துக்கு நோன்பு இல்லை. என்ன கேட்கிறார்கள்? நோன்பு வைப்பது நல்ல காரியமா இல்லையா? நான் கூட பார்க்கிறோம், ஓ நோன்பு வைக்கிறது நல்ல காரியமே. அருமையானவர்களை நன்றாக கவனியுங்கள். அந்த செயலை பார்க்காதீர்கள். அந்த இடத்தில் அந்த நாளில் அப்படியான ஒரு செயலை ஏற்படுத்துவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்று பாருங்கள். அப்படி ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு வணக்கத்தை செய்வதற்கு அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? அப்படி ஏற்படுத்துவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? ஒரு திக்ர் என்று பார்க்காதீர்கள், ஒரு வார்த்தை என்று பார்க்காதீர்கள். வுழு செய்யும் பொழுது ஒரு உறுப்பை நான்கு தடவை ஒரு தடவை அதிகமாகத்தானே கழுவுதல், ஒரு தடவை தான் என்று பார்க்காதீர்கள். அப்படி ஏற்படுத்துவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது?
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, முதலில் உங்களுக்கு அல்லாஹுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் பிரார்த்தித்துக் கொண்டவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹினுடைய பேரருளின் காரணத்தால் அல்லாஹினுடைய மார்க்கத்தை விளங்கி அதன்படி செயல்படும் நோக்கில் நாம் எல்லாம் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய நறுமை சகோதரர்களே, இன்றைய தலைப்பாக ஷஅபானும் அதைத் தொடர்ந்து வரக்கூடிய ரமதான் மாதமும் என்ற தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு மாதங்களிலும் உள்ள சிறப்பம்சங்கள், சிறப்புகள் என்ன, செய்ய வேண்டியவைகள் என்ன, செய்யக்கூடாதவைகள் என்ன என்பதை பற்றி ஒரு சில செய்திகளை உங்களுக்கு முன்வைக்கலாம் என ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்குரிய என் அருமை சகோதரர்களே, ஷஅபானுடைய மாதத்தை பொறுத்தவரையில் இந்த ஷஅபானுடைய மாதத்தில் செய்யப்பட வேண்டியவைகள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த முன்மாதிரிகள் என்ன என்பதை முதலில் பார்ப்போம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவாகியிருக்கிறது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஹத்தா நகூல லா யுஃப்திர் வயுஃப்திரு ஹத்தா நகூல லா யசூம் ஃபமா ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹரின் இல்லா ரமதான் வமா ரஅய்துஹு அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபி ஷஅபான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை விடமாட்டார்களா என்று சொல்கின்ற அளவுக்கு, நினைக்கின்ற அளவுக்கு நபி அவர்கள் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நோன்பு வைக்க மாட்டார்களா என்று என்கின்ற அளவுக்கு நோன்பு வைப்பவர்களாக இருந்தார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக நோன்பு நோற்ற மாதம் ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் ஷாபானாக இருந்து கொண்டிருக்கிறது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியிலிருந்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தில் அதிகம் நோன்பு நோற்றார்கள் என்பதை பார்க்கிறோம். மற்றொரு செய்தி, இதையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் ரிவாயத்து செய்கிறார்கள். கான அஹப்பு ஷுஹூர் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யஸூமஹு ஷஅபான் சும்ம யஸ்லுஹு பி ரமதான். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது அபூ தாவூத், நசாய் போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமாக இருந்த மாதங்கள் நோன்பு நோற்பதற்கு ஷஅபானும் அதை தொடர்ந்து வரக்கூடிய ரமலானும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானில் மிகவும் விருப்பத்தோடு நோன்பு நோற்றதாக, அதே போன்று அதை தொடர்ந்து வரக்கூடிய ரமலானில் மிகவும் விருப்பத்தோடு நோன்பு நோற்றதாக இந்த செய்தி நமக்கு அறிவிக்கிறது. மற்றொரு செய்தியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, லம் யகுனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூமு ஷஹரன் அக்ஸர மின் ஷஅபான் ஃபஇன்னஹு கான யஸூமு ஷஅபான குல்லஹ். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் ஷஅபானாக இருக்கிறது. அதில் பெரும்பான்மையான நாட்களை அவர்கள் நோன்பு நோட்டார்கள். வகான யகூலு, நபி அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள், ஹுது மினல் அமலி மா துதீகூன், உங்களுடைய சக்திக்கு முடியுமான வணக்கங்களை நீங்கள் செய்யுங்கள், செயல்படுத்துங்கள். ஃபைன்னல்லாஹ லா யமல்லு ஹத்தா தமல், நீங்கள் சோர்வடைகின்ற வரை அல்லாஹ் சோர்வடைவதில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமான வணக்கங்கள் என்றால் தொழுகையாக இருந்தாலும் மற்ற மற்ற வணக்கங்களாக இருந்தாலும் நபி அவர்களுக்கு மிக விருப்பமாக இருந்தது என்றால் தொடர்ச்சியாக நேமமாக செய்து வருவதாகும். அது குறைவாக இருந்தாலும் சரி. நபி அவர்கள் ஒரு வணக்கத்தை செய்வார்கள் என்றால் அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
இந்த செய்தியிலே பல விடயங்கள் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதர் இபாதத்துகளை, வணக்கங்களை, தனக்கு சக்திக்குட்பட்டவைகளை, முடியுமானவற்றை அவர் எடுக்க வேண்டும், அவர் செய்ய வேண்டும் என்பதை நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது, நபி அவர்களுக்கு கூட மிக விருப்பமாக இருந்தது எதென்றால், ஒரு இபாதத் வணக்கம் குறைவாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்து வருவதுதான். எனவே நறுமையானவர்களே, ஒரு வணக்கத்தை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது என்றால், ஒரு வணக்கத்தை இஸ்லாம் நமக்கு குறிப்பிடுகிறது என்றால் அது தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டும். இப்ப உதாரணமாக நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள், மன் சல்லா சிந்தை அஷரத ரக்அத்தன், எவர் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்காத் சுன்னத் தொழுவாரோ அல்லாஹ் அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகை எழுப்புகிறான். எவர் பன்னிரண்டு ரக்காத் சுன்னத்துகளை தொழுது வருவாரோ அல்லாஹ் அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகை எழுப்புகிறான் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். இது ஒரு நாளைக்கு தொழுது விட்டு விட்டு விடுவதா? அல்ல, தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுதுதான் இந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்கிறது. அப்ப எனவே ஏன்னா ஒரு சிலர் நாங்க பார்க்கிறோம், அவர்களுக்கு ஒரு மூட் வந்தா அப்படி இபாதத்துகள்ல ஈடுபடுறது, குர்ஆன் எடுத்து பிரட்டி ஓதுறது, அதுக்கு பிறகு அது முடிஞ்சிடும், திருப்ப எப்பயாவது ஒரு மூட் வந்தா செய்யறது. இப்படி அல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு வணக்கத்தை, அது குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்து வருகின்ற வழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடமே கேட்கிறார்கள், உங்களுடைய பாதணிகளின் ஓசை நான் சுவர்க்கத்திலே கேட்கிறேன், நீங்கள் விசேஷமாக செய்யக்கூடிய இபாதத் வணக்கம் என்ன என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் என்ன பதிலளித்தார்கள்? இரவிலோ பகலிலோ எனது வுது முறிந்து விடும் என்றால் நான் வுதுவை புதுப்பித்துக் கொள்வேன், அத்தோடு இரண்டு ரக்காத்துகள் தொழுது கொள்வேன், முழு செய்து இரண்டு ரக்காத்துகள் தொழுது கொள்வேன் என்று சொல்கிறார். இது ஒரு தடவை அவர்கள் வாழ்க்கையிலே செய்யவில்லை, இதை தொடர்ச்சியாக அவர் செய்து வந்தார்கள். அதனால் இந்த பாக்கியம் அந்த நபித்தோழருக்கு கிடைக்கிறது. எனவே நறுமையானவர்களே, நாம் செய்கின்ற இபாதத் ஒரு பத்து வசனங்கள் குர்ஆனிலிருந்து ஓதலாம், ஆனால் தொடர்ச்சியாக ஓதி வருவோம் என்றால் அது அல்லாஹுக்கு மிக விருப்பமானது. ஒருவர் நூறு வசனங்களை ஓதி ஒரு மாதத்துக்கு அந்த குர்ஆனை திறப்பதை விட இது அல்லாஹுக்கு மிக விருப்பமானதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு வணக்கத்தை, இபாதத்தை செய்து வருதல் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் விளங்குகிறோம். அடுத்ததாக இந்த ஷஅபானுடைய மாதத்தின் ஒரு சிறப்பை பற்றி ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் அதிகமாக ஷஅபானில் நான் நோன்பு நோட்பதை பார்க்கிறேன், அது அல்லாத மாதங்களில் இந்த அளவு அதிகமாக நோன்பு நோட்பதை நான் பார்க்கவில்லை அப்படி என்று கேட்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ذَلِكَ ஷஹ்ருன் யக்ஃபலு النَّاسُ அன்ஹு பைன ரஜப் வ ரமதான். ரஜபுக்கும் ரமதானுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த மாதம் விஷயத்திலே மனிதர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள், மனிதர்கள் அந்த விஷய அந்த மாதம் விஷயத்தில் கவனம் செலுத்துவதில்லை என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரஜபுக்கும் ரமதானுக்கும் மத்தியிலே இருக்கின்ற இந்த மாதம் விடயத்தில் மக்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள், அதில் அவ்வளவு கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வஹுவ ஷஹருன், அந்த மாதத்தை பொறுத்தவரையில் அது துர்ஃபஉ ஃபீஹில் அமாலு இலா ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் பக்கம் இபாதத்துகள் வணக்கங்கள் உயர்த்தப்படுகின்ற மாதம் தான் ஷஅபானுடைய மாதம். அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் பக்கமாக அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்துக்கு வணக்கங்கள் இபாதத்துகள் உயர்த்தப்படுகின்ற மாதமாக ஷஅபான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எனது அமல்கள் நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனது இபாதத்துகள் எனது வணக்கங்கள் நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இதே செய்தியை நபி அவர்கள் திங்கள் வியாழன் நோன்புடைய விஷயத்திலும் குறிப்பிடுகிறார்கள். திங்கள் வியாழன் ஆகிய நாட்களிலும் அமல்கள் அல்லாஹுவின் பால் உயர்த்தப்படுகின்றன. அந்த நாளிலும் நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையிலே எனது இபாதத்துகள் வணக்கங்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே நறுமையானவர்களே, உண்மையிலே இந்த மாத விஷயத்தில் பெரும்பான்மையானவர்கள் அலட்சியமாகத்தான் இருக்கிறார்கள். ஷஅபானில் என்ன செய்ய வேண்டும் என்றே தெரியாது. எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதில்லை, எது செய்யப்படா செய்யப்படக்கூடாதோ, எதை நபி அவர்கள் அறிமுகப்படுத்தவில்லையோ அவைகளை அரங்கேற்றிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே நறுமையானவர்களே, ஷஅபானுடைய மாதத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் அதிகமாக நபி அவர்கள் நோன்பு நோற்ற ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய காரணத்தை நபி அவர்கள் சொல்லும் பொழுது, அல்லாஹுவின் பால் அமல்கள் இபாதத்துகள் உயர்த்தப்படுகின்றன, நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையிலே எனது இபாதத்துகள் அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று என் அருமையானவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்,
எனக்கு ரமலான் மாதத்திலே விடுபட்ட நோன்புகளை ஷாபானில் தவிர நிறைவேற்றுவதற்கு முடிவதில்லை. ரமலான் மாதத்தில் எனக்கு விடுபட்ட நோன்புகளை ஷாபானில் தவிர எனக்கு நிறைவேற்றுவதற்கு முடிவதில்லை. அது நபி அவர்களுக்கு நான் செய்கின்ற பணிவிடைகள் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்கிறது. இதிலிருந்து நமக்கு எதை விளங்க முடிகிறது என்றால், மார்க்கம் அனுமதித்த காரணத்துக்காக ஒருவர் ரமலானுடைய நோன்பை விடுவார் என்றால், மார்க்கம் அனுமதித்த ஒரு காரணத்துக்காக ஒருவர் ரமலானுடைய நோன்பை விடும் பொழுது அதை ஷாபான் வரை அவருக்கு பிற்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. ஷாபான் வரை பிற்படுத்தி அதை நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்குகிறோம். அதே போன்று இந்த ஷாபானோடு தொடர்படுத்தி மற்றொரு செய்தியையும் நாம் கவனிக்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி அஹ்மத், அபூ தாவூத் போன்ற திர்மிதி போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இதன் தசஃப ஷாபான் ஃபலா தசுமு, ஷாபான் நடுப்பகுதியை அடைந்து விட்டால், ஷாபானுடைய பதினைந்தாவது நாள் அந்த நடுப்பகுதியை ஷாபான் அடைகின்ற பொழுது நீங்கள் நோன்பு நோட்க வேண்டாம் என்ற ஒரு செய்தி. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது அஹ்மத், அபூ தாவூத், திர்மிதி போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியாகும். ஆனா இந்த செய்தியுடைய தரத்தை பற்றி சொல்லப்படுகின்ற பொழுது, அதாவது மிகச்சிறந்த அறிஞர்களாக இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதி, இமாம் அஹமத், அபூ ஸர்ஆ ராசி போன்ற அறிஞர்கள், இந்த அதே போன்று இமாம் அஹமத் போன்ற அறிஞர்கள் இந்த ஹதீஸ் ஒரு நிராகரிக்கப்பட வேண்டிய ஹதீஸ் என்று அவர்கள் தீர்ப்பு சொல்கிறார்கள். அதே போன்று அவர்கள் சொல்லக்கூடிய மற்றொரு செய்தி என்னென்றால், புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், ரமலானுக்கு ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் இருக்கும் பொழுது நீங்கள் நோன்பு நோட்காதீர்கள் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த செய்திக்கும் இது முரண்படுவதாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று அதிகமான செய்திகளுக்கு நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றார்கள் என்ற செய்திக்கெல்லாம் இது முரண்படுகிறது. அதனால் இந்த செய்தி நிராகரிக்கப்பட வேண்டியது என்று இந்த அறிஞர்கள் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். எனவே நறுமையானவர்களே, நாம் ஒரு சட்டத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது ரமலானுடைய மாதம், ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கு ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் இருக்கும் பொழுது நபி அவர்கள் நோன்பு நோட்காதீர்கள் என்று குறிப்பிட்டார்கள். வளமையாக நோன்பு நோட்பவரை நோன்பு வைப்பவரை தவிர, வளமையாக ஒருத்தர் நோன்பு வைக்கக்கூடிய வளமை ஒருத்தருக்கு இருக்கிறது. உதாரணமாக திங்கட்கிழமை நோன்பு வைக்கக்கூடிய வளமை ஒருவருக்கு இருக்கிறது.
அல்லது வியாழக்கிழமை நோன்பு வைக்கக்கூடிய வழமை ஒருவருக்கு இருக்கிறது, அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடிய வழமை ஒருவருக்கு இருக்கிறது. இப்படி வழமையாக உள்ள ஒருவர் அந்த நாளிலே நோன்பு வைக்கலாம், அவருக்கு மாத்திரம் அனுமதி உள்ளது என்று நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவாகி இருக்கிறது. எனவே என் அருமையானவர்களே, நாம் இந்த செய்தியினூடாக எதை விளங்குகிறோம் என்றால், அந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்பு என்பது பிறையை பார்த்து முடிவு செய்யப்பட வேண்டிய ஒரு விசேஷமான இபாதத்தாக இருக்கிறது. அதே போன்று நஃபலுக்கும் ஃபரலுக்கும் மத்தியிலே வேறுபாடு என்பது தெளிவாக காட்டப்பட வேண்டும் என்று இருக்கிறது. இன்னொரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அதாவது எவர்கள் சந்தேகத்துக்குரிய நாளிலே நோன்பு வைப்பார்களோ அவர்கள், அதாவது காசிமுடைய தந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தியையும் பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நான் வருடம் முழுக்க நோன்பு நோற்றாலும் இந்த சந்தேகத்துக்குரிய நாளிலே நான் நோன்பு வைக்க மாட்டேன் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்ற செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது, அந்த இரண்டு நாட்களில் ஒருவர் சுன்னத்தான நோன்புகளை வைக்கக்கூடாது, வளமையாக்கி கொண்டவரை தவிர என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்று சொன்னால், இந்த ஷஅபானுடைய நடுப்பகுதி, ஷஅபானுடைய பதினைந்தாவது நாள். இந்த ஷஅபானுடைய பதினைந்தாவது நாளோடு தொடர்படுத்தி ஒரு சில செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நமது சமூகத்திலே மிகவும் பிரபல்யமாக இருப்பது ஷஅபானுடைய மாதத்தில் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றார்கள் என்பது பலருக்கு தெரியாது. ஷஅபானுடைய மாதத்தில் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றார்கள், ஷஅபானுடைய மாதத்தில் அல்லாஹ்வின் பால் அமல்கள் உயர்த்தப்படுகின்றன, இது பலருக்கு தெரியாது. ஆனா பராத் எல்லாருக்கும் தெரியும். பராத் என்ற இரவு, பராத் என்ற நாள் அனைவருக்கும் தெரியும். அதாவது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், எங்கே ஒரு பித்ஆ அரங்கேற்றப்படுகிறதோ அங்கு ஒரு சுன்னா மரணிக்கும் என்று சொன்னார்கள். எனவே நறுமையானவர்களே, நமது சமூகத்திலே பித்ஆக்கள் பகிரங்கமாக்கப்பட்டிருப்பதையும் பகிரங்கமாக மக்களுக்கு மத்தியிலே பேசப்படுவதையும் பித்அத்துக்கள் மக்களுக்கு மத்தியிலே வெளிச்சம் போட்டு காட்டப்படுவதையும் அது தெளிவாக தெரிவதையும் சுன்னாக்கள் மறைந்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். நிறைய உதாரணங்களை அதற்கு சொல்லலாம். எனவே இந்த இடத்திலே நாம் எதை பார்க்க வேண்டும் என்றால், இதனுடைய அடிப்படை என்ன, இந்த நாள் புனித சிறப்பிக்கப்படுவதற்குரிய காரணங்கள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்து துஹான் என்ற அத்தியாயத்திலே குறிப்பிடும் பொழுது, இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்திரீன், நாம் அருள் நிறைந்த ஒரு பரக்கத்தான இரவிலே இந்த வேதத்தை இறக்கி வைத்தோம், இறக்கி அருளினோம் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான்.
அந்த தொடரிலே குறிப்பிடுகின்ற பொழுது அந்த நாளிலே ஒரு மனிதனுடைய ஏடு, அதாவது அவனது வாழ்வாதாரங்கள், இவைகளை எல்லாம் பிரித்து போடப்படுகிறது, அவைகள் நிர்ணயிக்கப்படுகிறது என்று இந்த வசனம் வருகிறது. இந்த வசனத்திலே லைலத்துன் முபாரகா, ஒரு பரக்கத்தான இரவு, அருள் நிறைந்த இரவு என்று ரப்புல் ஆலமீன் இங்கே குறிப்பிடுகிறான். என் அருமையானவர்களே, அல் குர்ஆனை நீங்கள் பார்த்தால் நம் அனைவருக்கும் தெரியும் அல் குர்ஆன் எந்த மாதத்திலே அருளப்பட்டது என்று நம் அனைவருக்குமே தெரியும். ஷஹுரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதான் மாதம் எத்தகையதென்றால் அதில் தான் அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. நம் அனைவரும் நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்கிறோம், ரமதானில் தான் அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்று நம் நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். அடுத்ததாக எந்த இரவில் அது இறக்கி அருளப்பட்டது என்பதை அல்லாஹு தாலா ஒரு அத்தியாயத்திலே ஒரு அத்தியாயத்திலே சூரத்துல் கத்ர் என்ற அத்தியாயத்திலே குறிப்பிடுகிறான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவில் நாம் அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்று குறிப்பிடுகிறான். என் அருமையானவர்களே, இந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு எந்த மாதத்தில் வரும்? எந்த மாதத்தில் வரும்? எந்த மாதத்தில்? ரமலானுடைய மாதத்தில் வரும். நபி அவர்கள் என்ன குறிப்பிட்டார்கள்? ரமலானுடைய கடைசி அந்த இறுதி பத்திலே ஒற்றைப்படையான நாட்களில் நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் இறுதி பத்திலே இஅ்திகாஃப் இருந்து அதை தேடினார்கள் என்பதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகள். எனவே அப்படி என்றால் இந்த இடத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறானே லைலத்துன் முபாரகா, பரக்கத்தான இரவு என்று குறிப்பிடுகிறானே, அது எந்த இரவு? பரக்கத்தான இரவில் நாம் அல் குர்ஆனை இறக்கி அருளினோம் என்று குறிப்பிடுகிறானே. அல் குர்ஆனே மற்றும் பல இடங்களில் இதற்கு விளக்கமாக வருகிறது, சொல்லிக் கொண்டிருக்கிறது, அது லைலத்துல் கத்ருடைய இரவு. ஆனால் அதாவது ஒரு செய்தியை இவர்கள் வைத்துக் கொண்டு இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி எப்படி வருகிறது என்றால், அதாவது ஷாபான், ஒரு ஷாபானிலிருந்து அடுத்த ஷாபான் வரை ஒரு மனிதனுடைய அதாவது வாழ்வாதாரங்கள் எல்லாம் நிர்ணயிக்கப்படுகின்றன. அவன் திருமணம் செய்வது, அவனுக்கு கிடைக்கக்கூடிய குழந்தைகள், இவைகள் எல்லாம் நிர்ணயம் செய்யப்படுகிறது என்ற ஒரு செய்தி இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி ஒரு பலவீனமான செய்தி. இமாம் தப்சீர் இப்னு கதீர் போன்ற அறிஞர்கள் இதை குறிப்பிட்டு விட்டு சொல்கிறார்கள், இது உண்மையிலே தெளிவான குர்ஆனுடைய வசனங்களுக்கும் ஹதீஸ்களுக்கும் முரண்படக்கூடிய ஒரு செய்தி என்று குறிப்பிடுகிறார்கள். இமாம் குர்துபி போன்ற